அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை பேர் வந்து கதை இல்லை, நாவல். வீரயுக நாயகன் வேள்பாரி. இது வந்து ஒரு பெரிய நாவல், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து 2 தொகுதியாக இருக்குது. 2 தொகுதியிலையும் நிறைய பாகங்கள் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு பாகமாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதோட முதல் இந்த புக்கை எழுதுனது வந்து எழுத்தாளர் சு. வெங்கடேசன். இது முதல் பாகத்தோட பேர் வந்து குலப்பாடல். இது எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, தேரோட்டி ஆதன் வந்து அவனால் அந்த தேரை எவ்வளோ வேகமாக ஓட்ட முடியுமோ அவ்வளோ வேகமாக ஓட்டிக்கிட்டு இருந்தான். இவங்க எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்களா, அன்னைக்கு காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து எங்கே தங்கியிருப்பாங்கன்னா, அருக நாட்டை சேர்ந்த சிறுகுடி மன்னன் செம்பனோட மாளிகையில் தான் தங்கியிருந்திருப்பாங்க. அது வரைக்கும் அந்த தேரை ஓட்டிக்கிட்டு வந்தது வந்து நாகு. நாகு வந்து தேரை ஓட்டிக்கிட்டு யாரை வச்சு தேரை ஓட்டிக்கிட்டு வந்தானோ அவர்கிட்ட சொல்லுவான், இப்போயிலிருந்து அடர் வனத்துக்குள்ளே வந்து நீங்கள் பயணம் போக வேண்டியது இருக்கும். அந்த காட்டுப்பகுதியில் நல்லா பாதை தெரிஞ்ச தேரோட்டி தான் இந்த ஆதன். இனிமேல் இவர் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லி விடைபெறுவான். அப்படி விடைபெறும்போது தான் ஆதன் வந்து நாகு கிட்ட கேட்பான், இவர் யார், உங்கள் மன்னரோட சுற்றத்தாரா அப்படின்னு ஆதன் வந்து நாகுகிட்ட கேட்கும்போது, இவரின் அடிமை நான் அப்படின்னு மன்னரே என்கிட்ட சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நாகு ஆதன் கிட்ட சொல்லிட்டு போயிடுவான். அப்போலேருந்தே ஆதனுக்கு வந்து ஒரு நடுக்கம் வந்துடும், மன்னரே வந்து அடிமைன்னு சொல்லிக்கிட்டு, அதாவது மன்னர் வந்து இவருக்கு அடிமை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு. அப்போது இவர் வந்து இவர் கூட வந்து பாதுகாப்பு படையெல்லாம் வரலையா அப்படின்னு சொல்லி நாகுகிட்ட கேட்கும்போது நாகு சொல்லுவான், எல்லாருமே புறப்பட்டாங்க, தேரோட்ட வல்லவனா உக்காந்ததே வந்து மன்னர் தான், இவர் சொன்ன ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டு எல்லாருமே நின்றுட்டாங்க, நான் இவரை கூட்டிகிட்டு வந்தேன். இது மன்னர்களே வணங்குற இந்த தெய்வத்துக்கு பேர் என்ன அப்படின்னு ஆதன் வந்து நாகுகிட்ட கேட்கும்போது நாகு சொல்லுவான், பெரும்புலவர் கபிலர் அப்படின்னு சொல்லுவான். ஸோ அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஆதனுக்கு தூக்கமே இருக்காது. இவ்வளோ இவ்வளோ மன்னர்கள் வந்து ஆள்ற ஒரு புலவரை வந்து நாளைக்கு நம்ம கூட்டிகிட்டு போக போகிறோமே அப்படின்னு சொல்லி தூக்கமே இருக்காது. காலையில் எந்திரிச்சோன்னா அந்த தூக்க கலத்தை எல்லாம் காட்டிக்காமல் தேரை ரெடி பண்ணி வச்சுருப்பான். கபிலர் வந்து மாளிகையை விட்டு வெளியில் வந்தோடனே நெடுஞ்சான் கடையாக விழுந்து அவர் காலில் வணங்கிட்டு இருப்பான். அவர் வந்து ஆசி வழங்கிட்டு தேரை நோக்கி போயிட்டு குதிரையை வந்து தடவி கொடுத்துட்ருப்பார். பொதுவாக வந்து குதிரைகள் வந்து புது மனிதர்கள்ட்ட ஈஸியாக பழகாது. ஆனால் கபிலர் வந்து தலையை கழுத்தை தடவி கொடுக்கும்போது அது அமைதியாக இருக்கும். அது வந்து தேரில் பூட்டப்பட்டிருக்கிறது ஒரு காரணமாகவும் இருக்கலாம், அது போக முடியாது எங்கேயும். அப்போ தான் கபிலர் சொல்வார், மயிலுக்கும் குதிரைக்கும் வந்து மொத்த அழகையும் இறைவன் வந்து கழுத்தில் தான் வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆதன் அதை வந்து ஏற்றுக்கிட்ட மாதிரி தேரை ஓட்ட ஆரம்பிப்பான். கபிலர் ஏறி உக்காந்துடுவார். அங்கேருந்து ஆதனால் எவ்வளோ வேகமாக அந்த தேரை ஓட்ட முடியுமோ அந்த அடர்வனத்துக்குள்ளே அவனுக்கு தெரிஞ்ச பாதையில் ஓட்டுவான். ஓட்டிகிட்டு போய் அதே நேரத்தில் எவ்வளோ சொகுசாக கபிலரை வச்சுக்க முடியுமோ அப்படியும் ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்திருப்பான். அங்கே போயிட்டு ஒரு மலைத்தொடர் இருக்கும், பச்சை மலைத்தொடர்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வேட்டுவன் பாறை, வேட்டுவன் பாறையோட அடியில் போய் ஆதன் தேரை நிப்பாட்டிட்டு, புலவரே இதுதான் நீங்கள் கேட்டு வந்த வேட்டுவன் பாறை, இதுக்கு இதுலேருந்து வேட்டுவன் பாறையில் 2 குன்று இருக்குது, அங்கேருந்து வந்து பச்சை மலை தொடர ஆரம்பிக்கும், அதில் போனீங்கன்னா பாரி மன்னன் இருக்கிற பரம்பு மலை அங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். சொன்ன உடனே இறங்கி கபிலர் வந்து வேட்டுவன் பாறையில் ஏற ஆரம்பிச்சிருவார். அப்போ தான் ஆதன் நினச்சிக்கிட்டு இருப்பான், இங்கேருந்து பாரி இருக்கிற மலை எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியாது, பாதை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ நாள் பயணம் இருக்குன்னு தெரியாது, யாராவது கூட வருவாங்களான்னு தெரியாது. ஆனாலுமே தைரியமாக கபிலர் வந்து மலையில் ஏற ஆரம்பிச்சிருப்பார். இவரோட தைரியத்தை கொஞ்ச நேரம் திகைச்சு பார்த்துக்கிட்டே இருப்பான். கொஞ்ச நேரத்தில் கபிலர் நல்லாவே ஏற ஆரம்பிச்சோன்னா ஆதன் திரும்ப போயிடுவான். ஸோ கபிலர் வந்து அந்த வேட்டுவன் பாறையில் ஏற ஆரம்பிப்பார். ஏற ஏற அவருக்கு வந்து அந்த மலைத்தொடர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வேரெல்லாம் நிறைய தொங்கும், பக்கத்தில் வந்து காட்டாறு ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அங்கே தண்ணி இருக்காது. உச்சி வெயிலில் தான் அவர் நடக்க ஆரம்பிச்சிருப்பார். இருந்தாலும் லேசான ஒரு ஈரப்பதம் உள்ள காற்று வந்து வீசிக்கிட்டு இருக்கும். அப்போ அவர் போக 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 தான் அவர் அந்த வேர்களையும் செடிகளையும் பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்கும்போது அவரால் இழுத்து மேலே வைக்கும்போது தான் அவருக்கு ஃபீல் பண்ணுவார், தனக்கு வயசாயிருச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேரை பிடிச்சி கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு போகலாமா அப்படின்னு நினைக்கும் போதே அவர் நின்றுக்கிட்டு தான் இருப்பார். இப்படி அவர் ஏற ஆரம்பிச்சிருப்பார் வேட்டுவன் பாறையில். அந்த நேரத்தில் அவர் ஏறி வந்த ஒத்தையடிய பாதையை கீழே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் வந்து செடிகளுக்குள்ளேருந்து மேலே வரும். அது உருவம் வருதே அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளேயே ஒரு வீரன் வந்து வந்துக்கிட்டு இருப்பான். அவனோட வேகம்தான் கபிலரோட கண்ணுக்கு தெரியும். அவர் அவரை தாண்டி கீழே போக ஆரம்பிச்சிருப்பான். அப்போ கபிலர்கிட்ட கேட்பான், நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி அந்த வீரன் கேட்பான். அதுக்கு வந்து என் பேர் வந்து கபிலர் அப்படின்னு சொல்லுவார். உங்கள் பேரை நான் கேட்கல, நீங்கள் யாருன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லுவான். கபிலருக்கு சட்டுன்னு அதிர்ச்சியாக இருக்கும். அப்படி சொல்லலையா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து புலவன் அப்படிங்கிற மாதிரி கபிலர் சொல்லுவார். புலவன்னா அப்படின்னு சொல்லுவார். புலவன்னா பாணர் குலமா அப்படின்னு அந்த வீரன் கேட்பான். பாணர் குலம் இல்லை, பாணர் குலத்தை சேர்ந்தவங்க வந்து பாடகர்கள், இசைக்கலைஞர்கள், நான் வந்து புலவன், எழுத கற்றவன் அப்படின்னு கபிலர் சொல்லுவார். எழுத்துனா என்ன அப்படின்னு போயிட்டு இருந்த வீரன் கேட்பான். இது இப்படி ஒரு மலையில் ஏறி இருக்கும்போது இப்படி ஒரு உரையாடலா அப்படிங்கிற மாதிரி கபிலருக்கு வந்து கொஞ்சம் உற்சாகமாக தான் இருக்கும். எழுத்துனா அப்படின்னு யோசிச்சுட்டு அவர் சொல்வார், நீ வந்து மரங்களை ஓவியமாக வரைஞ்சி பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்பார். அதுக்கு அவன் வந்து பார்த்துருக்கேன், இந்த குகைக்குள்ளே எல்லாம் நிறைய மரங்களை வந்து ஓவியமாக நிறைய வரைஞ்சி வச்சுருக்காங்க, அதை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அதே மாதிரி தான் நம்ம பேசுகிற ஒளியை வடிவமாக வரைஞ்சால் அதுக்கு பேர் தான் எழுத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் கபிலர். சொல்லி முடிச்சோன்னா உன்னோட பேர் அப்படின்னு கேட்பார். அவன் வந்து நீலன் அப்படின்னு சொல்லுவான். நீலன் சொன்னோன்னா அவனை நிறுத்தி ஒரு குச்சியை எடுத்து ஒரு இடத்துல மண் இருக்கிற இடத்துல வந்து நீலன் அப்படின்னு சொல்லி கபிலர் எழுதுவார். அது எழுதுறதை பார்த்துட்டு நீலனுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். அதை சிரிப்பு லேசாக சிரிச்சுட்டு கடந்துட்டு, யானை சாணத்தில் செரிக்காமல் கிடைக்கிற ஈக்கிய போலவா இருக்குது என்னோட பேர் அப்படிங்கிற மாதிரி நீலன் சொல்லுவான். இந்த ஓமையை பார்த்தோன்னே கபிலருக்கு வந்து ஒரு ஆச்சரியம் வரும். இது என்ன இவ்வளோ ரொம்ப வித்தியாசமானவனு இருக்கானே, இவனோட கேள்விகளும் பதில்களும் ரொம்ப உற்சாகமூட்டுறதாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கே அப்படின்னு கபிலர் அவனை தொடர்ந்து போக ஆரம்பிப்பார். இவன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு கபிலருக்கும் ஆசையாக வந்துடும். அப்போ கொஞ்ச நேரத்தில் அவன் வந்து அவன் கையில் ஒரு வேல்கம்பு வச்சுருப்பான். அவன் சாதாரணமாக நடந்து போகும்போதே அந்த வேல்கம்பு வந்து அவ்வளோ வேகமாக போயிட்டு இருக்கும். இதுவே அவன் போர்க்களத்தில் நின்று அந்த வேல்கம்பு வந்து எரிஞ்சானா இது எவ்வளோ வேகமாக போகும் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தோடைய ஒரு உரையாடலை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் கேட்பார், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்பார். இல்லை இன்னும் ஆகலை, ஆனால் கூடிய சீக்கிரம் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவான். சொல்லி முடிச்சுட்டு அவனே சொல்லுவான், என்னோட காதலியை தான் நான் போய் பார்த்துட்டு வர்றேன், அந்த மலைக்கு பின்னாடி தான் அவள் வீடு இருக்குது அப்படின்னு நீலன் சொல்லுவான். நீலன் சொல்லிகிட்டே இருக்கும்போது மறுபடியும் அவனே சொல்லுவான், இது வந்து எவ்வளோ நாளுக்கு ஒரு தடவை நீ போய் பார்த்துட்டு வருவான்னா, நான் அடிக்கடி வருவேன், ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு டைம் கூட நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லி முடிச்சுட்டு நீலனே கபிலர்கிட்ட கேட்பான், பெண்களோட இதழ்கள் மட்டும் எப்படி இவ்வளோ சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கபிலர்கிட்ட கேட்பான். கபிலர் இந்த கேள்வி வந்து கபிலர் எதிர்பார்த்துருக்கவே மாட்டார். அந்த அவங்ககிட்ட இருந்த அந்த வெக்கமான சிரிப்பு வந்து கபிலருக்கு வந்துடும். அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே நீலன் கபிலர்கிட்ட கேட்பான், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லுவான். இல்லை எனக்கு ஆகலை இன்னும் அப்படின்னு அவன் சொல்லும்போது நீலன் சொல்லுவான், இந்த கேள்வி வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்க கூடாது, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படி பார்த்தா உனக்கும் தான் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி கபிலர் சொல்லுவார். நான் வந்து வீரன் அப்படின்னு சொல்லுவான். அந்த வீரன்னு சொல்லும்போது கபிலருக்கு ஆச்சரியம் வரும். வீரனாக இருந்தால் கல்யாணம் ஆகாமல் இந்த கேள்வியை பற்றி பேசலாமா அப்படிங்கிற வரும்போது அதுக்கு அவன் அப்படி நினச்சிட்டு இருக்கும்போதே அவன் பதில் சொல்லுவான், எங்களோட ஆயுட்காலம், வீரர்களாக இருக்கிற எங்களோட ஆயுட்காலம் வந்து ரொம்ப குறைவு. நாங்கள் போர்க்காலத்தில் நின்று போர் செஞ்சு முன்னேறி போகும்போது என்னைக்காவது எங்களுக்கு ஒரு தடம் ஏற்பட்டு நான் வந்து போர்க்களத்தில் இறக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் என்னோட மகன் அதே வேல்கம்பை பிடிச்சிட்டு முன்னேறி போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும். எங்களோட ஆயுள் காலம் ரொம்ப குறைவு. ஸோ அதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறது தான் வேணும் அப்படின்னு சொல்லுவான். கபிலருக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும் அதை கேட்டு. இந்த மாதிரி அவங்க உரையாடல்கள் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை பேசிக்கிட்டே போகும்போதே அவன் வந்து அந்த உரையாடல்லே சொல்லுவான், எங்களுக்கு வந்து அவ்வளோ நாழிகை கிடையாது. ஒரு புலவனாக இருந்துட்டு எழுத்து கற்று ஒரு காத தூரத்தை வந்து 3 நாழிகை தூரம் கடந்து போகிற அளவுக்கு எங்களுக்கு அவகாசம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது கபிலர் வந்து அவர் இதுவரைக்கும் படித்த பாடங்களை எல்லாம் அவர் கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். இதே நேரத்தில் வேட்டுவன் பாறையோட முதல் குன்றை வந்து ஏறி ரெண்டாவது குன்றுக்கு போய்கிட்டு இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கும்போதே இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு மனுஷனை சந்திப்போம் அப்படின்னு கபிலர் நினச்சே பார்த்துருக்க மாட்டார். ஆனால் அவன் வந்து அவன் போகிற வேகத்துக்கு வந்து இந்நேரம் கபிலரை தாண்டி எங்கேயோ போயிருந்திருக்கணும் நீலன். ஆனால் கபிலருக்கு முன்னாடியே போயிட்டுருப்பான். அப்போது கபிலரும் அதை புரிஞ்சுப்பார், இவன் வந்து நம்மளை கூட்டிகிட்டு தான் போயிட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி. போய்கிட்டே இருக்கும்போதே கபிலர் கேட்பார், பாரியோட பரம்பு மலை வந்து இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கு நீலன் பதில் சொல்லுவான், இங்கே வந்து பரம்பு மலை கிடையாது, இங்கே நம்ம இருக்கிற இடம் பேர் வந்து பரம்பு நாடு, பாரி இருக்கிற மலையோட பேர் ஆதிமலை, அங்கே தான் அவன் மாவீரன் உருவாக்கின எவ்வி தலைநகரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போய்கிட்டே இருப்பான். கொஞ்ச தூரம் அவங்க நடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அங்கே தான் பாரியோட அரசாட்சி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி கபிலர் கேட்பார். ஃபஸ்ட்டு வந்து பாரி வந்து அரசன் இல்லை, அவன் வந்து வேளிர் குல தலைவன். அவன் அப்படியே அவன் அரசனாக வேளிர் குல தலைவன் அப்படி இருந்தாலும் நிலத்தை ஆள்ற மாதிரி காட்டை ஆள்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வந்து எவ்வளோ பறவைகள் இருக்குது, எவ்வளோ உயிர்கள் இருக்குது. ஒரு இலைய வந்து நம்ம தெரியாமல் சாப்பிட்டோன்னா சாகுறதுக்கான முழு ஐ மீன் அவ்வளோ காரணங்கள் இருக்குது. ஒரு இலையை சாப்பிட்டா கூட நம்ம செத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து இந்த காடு ஃபுல்லாக ஆள்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இங்கே வந்து இது விலங்குகளானதா, பறவைகளால் ஆனதா, இல்லை மரம் செடி கொடிகளால் ஆனதா, இல்லை கொம்புகளால் ஆனதா, இப்படிங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி நீலன் சொல்லுவான். நீலனோட இந்த அறிவு இதெல்லாம் பார்த்து வந்து கபிலர் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துட்டு வந்துக்கிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் அவங்க மேலே ஏறி அந்த வேட்டுவன் பாறையோட இது ஒரு உச்சிக்கு போவாங்க. உச்சிக்கு போகும்போது தான் அவனுக்கு தெரியும், இது இங்கே நம்ம இருக்கிறோம், இங்கேருந்து முதல் மலை பேர் வந்து காரமலை, காரமலைக்கு அப்புறம் இன்னொரு மலை, அதுக்கப்புறம் தான் ஆதிமலை. இந்த 3 அடுக்கு தொடரையும் தாண்டி போனால் தான் அங்கே பாரி இருப்பான். பாரியோட மலை பேர் தான் ஆதிமலை அப்படின்னு சொல்லுவான். இந்த நேரத்திலேயே வந்து கபிலருக்கு வந்து நடக்க முடியாமல் போயிடும். நடக்க முடியாமன்னா அவர் ரொம்ப தயங்கி தயங்கி நடந்துக்கிட்டு வருவார். அப்போ வந்து நீலன் சொல்லுவான், நீங்கள் வந்து உங்களோட மிதியடியை கழட்டி வச்சுட்டு நடங்க. நாங்கள்லாம் வந்து வெறுங்கல்ல நடக்கும்போது எங்களோட கால்கள் வந்து மண்ணை பிடிச்சு கவ்விக்கிட்டு நடக்கும் கால். ஆனால் நீங்கள் வந்து மண்ணை தேய்ச்சி நடக்க பழகுனவங்க. அதனால் மிதியடியை கையை கழட்டி வச்சுட்டு நீங்கள் வெறுங்காலில் நடந்தீங்கன்னா உங்கள் காலே மண்ணை கவ்வி பிடிச்சிரும், உங்களால் ஈஸியாக நடக்க முடியும் அப்படின்னு நீலன் சொல்லுவான். கபிலருக்கு பெரும் ஆச்சரியமாக இருக்கும். அவர் வாழ்நாள் ஃபுல்லாக கற்றுக்கிட்டது, இவ்வளோ மன்னர்களை சந்திச்சிருக்கிறாரு, அவ்வளோ சேர மூவேந்தர்கள்கிட்டையும் பாடி இருந்திருக்காரு, அவ்வளோ பேர் வாழ்த்தின பெயர் சூட்டி மகிழ்ந்த ஒரு புலவர் வந்து யாருமே வந்து கபிலரோட அம்மாவை நினைவுபடுத்தலை. இந்த மாதிரி நடக்கிறத சொல்லி கொடுக்குற வரைக்கும் நீலன் சொல்லும்போது அவருக்கு வந்து அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் கபிலருக்கு. அப்புறம் உச்சி அந்த வேட்டுவன் பாறையோட உச்சியை அடைஞ்சு அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிப்பாங்க. கீழே இறங்கும்போது நீலன் சொல்லுவான், சூரியன் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மறைஞ்சிரும், ஒரு பனைமர தூரம் தான் இருக்குது வந்து சூரியன் மறையிறதுக்கு, அதனால் சீக்கிரம் இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்க ஆரம்பிப்பான். அது ஏறும்போதாவது மேலே ஏறும்போது நீலனோட உருவம் கபிலருக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இறங்கும்போது நீலன் ரொம்ப வேகமாக இறங்குறதுனால கபிலருக்கு வந்து நீலனை தெரியவே தெரியாது. அவன் செடி மறைக்குள்ள வந்து போய்கிட்டே இருப்பான். ஒரு இடத்துல அவருக்கு வந்து கால் சறுக்கி விட்டு கீழே உட்காந்துருவார். உட்காந்த உடனே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல், இப்போ நம்ம நிற்கணும், கொஞ்சம் நேரம் பொறுங்க அப்படின்னு சொன்னோடனே நீலன் மேலே ஏறி வருவான். மேலே ஏறி வந்த உடனே நான் கொஞ்சம் இளைப்பாறிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதா கபிலர் நினச்சிப்பார். ஆனால் பெருசாக சொல்ல மாட்டார். நீலன் அந்த இடத்துல நிற்பான். அந்த இடத்துல நிற்கும்போது சுற்றி வந்து வேப்பம் பூ கிடக்கும். அந்த வேப்பம் பூவை எடுத்து கபிலர் கையில் வச்சுக்கிட்டு ஊதுவார். ஊதும்போது ஊதிட்டு அந்த பேச்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து நீலன் கிட்ட கேட்பார், வேப்பம்பூ யாருக்கு உரியதுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னா, சிற்றெரும்புக்கு உரியது அப்படின்னு சொல்லி நீலன் சொல்லுவான். சிற்றெரும்புக்குரியதுன்னு சொன்னோன்னா ஆச்சரியமாக இருக்கும். நான் சிற்றெரும்புக்குரியதுன்னு நான் கேட்கல, இந்த வேப்பம்பூ மாலையை வந்து யாருக்கு அணிவாங்க அப்படின்னு சொல்லி அவன் கேள்வி கேட்டுட்டு இதுக்கிடையில் வேற ஒரு பதிலை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி நீலன் சொன்னாலும் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு இது பாண்டிய மன்னனுக்காக உரியது அப்படின்னு சொல்லி கபிலரே சொல்லுவார். சொல்லி முடித்த உடனேயே கபிலர் வந்து சாரி நீலன் வந்து கேட்பான், நீங்கள் வந்து வயல் நண்டை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி. ஆ பார்த்துருக்கனே அப்படின்னு சொல்லி. வயல் நண்டோட கண்கள் பார்த்தீங்கன்னா வேப்பம்பூ மாதிரியே இருக்கும். உங்கள் பாண்டிய மன்னனுக்கு வந்து வயல் நண்டில் மாலை செஞ்சு போடுவீங்களா அப்படின்னு சொல்லி நீலன் கேட்பான். கபிலருக்கு திடீர்னு கோபம் வந்துடும். எப்படின்னா, அவர் வந்து எவ்வளோ பெரிய அரசன், அவரை வந்து இழிவாக பேசுகிறதுக்கு நம்ம எப்படி அனுமதிக்கலாம், அதுவும் இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது அவருக்குள்ளே இருக்க புலவர் வெளியில் வந்து மறுபடியும் என்ன யோசிப்பார்னா, எவ்வளோ பெரிய உவமை இது, ஒரு வேப்பம்பூ வயல் நண்டோட கண்கள் வந்து வேப்பம்பூ ஒத்த இருக்குது, இதை வந்து இவன் எப்படி யோசிக்கிறான் இதை அப்படின்னு சொல்லிட்டு கபிலருக்கு பெரும் ஆச்சரியமாக இருக்கும். தான் கற்ற பாடங்கள் எல்லாத்தையும் புரட்டி போடுற மாதிரியா ஆக இருக்கும் அவனோட பேச்சுக்கள் எல்லாம், இது வரைக்கும் நடந்த உரையாடல்கள் எல்லாமே. இது நடந்து வந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கடல் நண்டோட கண்களும் இப்படி தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கபிலர் வந்து நீலன் கிட்ட கேட்பார். இல்லை, கடல் நண்டை பற்றி எனக்கு கடல் நண்டோட கண்களும் வெப்பம்பூ போல இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியாது, நான் கடல் நண்டை பார்த்ததில்ல அப்படின்னு அவன் சொல்லுவான். ஆனால் நிலம் அதை நிலப்பரப்பு மாறுபட்டு இருக்கிறதுனால அதோட வடிவங்களும் மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு நீலன் சொல்லுவான். அப்போ கபிலர் கேட்பார் வந்து, நீ கடலை பார்த்துருக்கியா அப்படின்னு சொல்லி. இல்லை, நான் கடலை பார்த்ததில்ல அப்படின்னு நீலன் சொல்லுவான். அதுக்கு கபிலர் சொல்லுவார், கடலை வந்து நீ கண்டிப்பாக பார்க்கணும், அது எவ்வளோ பெருசு இருக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்பார். ஏன் அப்படின்னா, கடல் வந்து அளவற்றது, அது வந்து எவ்வளோ பெருசு இருக்குன்னு நம்மளால் கணிக்கவே முடியாது, பறந்து விரிந்து இருக்கிற அளவற்ற ஒன்று தான் கடல் அப்படின்னு கபிலர் சொல்லுவார். அவர் சொல்லி முடித்தோடனே நீலன் வந்து கீழே இறங்கிட்டு இருந்தவன் திரும்பி கபிலரை பார்த்து, எங்கள் பாரியோட கருணையை விடவா பெருசு கடல் அப்படிங்கிற மாதிரி கபிலரை பார்த்து கேட்பான். அவர் திகைப்போட உச்சத்தில் போயிட்டு அப்படியே விழிச்சு நின்று நீலனையே பார்த்துக்கிட்டு இருப்பார் கபிலர். இதோட முதல் பாகம் முடியுது. நன்றி.